வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தீபாவளி செலிப்ரேஷன்ஸ் எல்லாம் வேற லெவலில் முடிஞ்சிருக்கும். தீபாவளி அப்படின்னாலே பட்டாசு தானே. தீபாவளி வந்தால் பட்டாசு வெடிக்கக்கூடாது அப்படின்னு ஒரு கும்பல் தொடர்ந்து ப்ரொபகண்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதில் நேற்றெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளி கொண்டாட்டத்துக்கு பிறகு பட்டாசுலாம் வெடிச்சு முடிச்சதுக்கப்புறம் பாருங்க எவ்வளோ புகை மூட்டம் பாருங்க, அவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. உலக அளவில் ஆஸ்துமானால உயிரிழப்புகள் ஏற்படுதுல, அதில் இந்தியாவில் 46%, 46% இந்தியாவில் தான் உயிரிழப்பு ஏற்படுது. அவ்வளோ பேர் வருஷத்துக்கு 2 லட்சம் பேர் வந்து ஆஸ்துமானால இந்தியாவில் உயிரிழக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நேற்று ஒரு பெரிய ஒரு பிரச்சாரம் நடக்குது சோசியல் மீடியாவில். சமூக வலைதளத்தில் வரக்கூடிய இந்த பிரச்சாரத்துக்கு கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா இந்த கடவுள் மறுப்பாளர்கள் அப்படிங்கிற பேரில் தீக்கா இருக்காங்களே, அதை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் ஆமா ஆமா அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. சொல்றது கரெக்டு தான், எதுக்காக பட்டாசெல்லாம் வெடிச்சு செலிப்ரேட் பண்ணணும், பசுமை தீபாவளி கொண்டாட வேண்டியதானே அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் பாடம் எடுக்கிறத பார்க்க முடியுது. ஆனால் அண்ணாமலை தரப்பு அவருடைய சப்போர்ட்டர்ஸு பாஜகலாம் தெளிவாக என்ன சொல்றாங்கன்னா, எப்பெல்லாம் தீபாவளி வருதோ அப்போ மட்டும்தான் இது மாதிரி இவங்க கிளாஸ் எடுப்பாங்க. அடுத்து நியூ இயர் வரப்போகுது, புத்தாண்டு வரப்போகுது, புத்தாண்டுக்கு எவ்வளவு பேர் வெடி வைப்பாங்க, அதை பற்றியெல்லாம் இவங்க கேள்வி கேட்க மாட்டாங்க. அப்போ இந்த ஆஸ்துமா, காற்று மாசுபடுறது, இதை பற்றியெல்லாம் அவங்க ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. ஹிந்து மத பண்டிகைகளுக்கு மட்டும்தான் ஃபோக்கஸ் பண்ணுவாங்க அப்படின்னு பாஜக பதிலடி கொடுக்குறாங்க. அண்ணாமலை சொன்ன மாதிரி பட்டாசை வெடிங்க, முடிஞ்ச அளவு வாங்கி வெடிங்க அப்படின்னு சொன்னது தான் நேற்று நடந்திருக்கு. 7000 கோடி ரூபாய் அளவுக்கு பட்டாசுகள் விற்பனை ஆயிருக்கு அப்படிங்கிற டேட்டா கூட கிடைச்சிருக்கு. போன வருஷம் 6000 கோடிக்கா, இந்த வருஷம் 7000 கோடி. போன வருஷத்தை விட 1000 கோடி ரூபாய் அதிகமாக பட்டாசு விற்பனை ஆயிருக்கு. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷ் இருக்கார்ல, அவர் திராவிடியன் ஸ்டாக்ஸ் நிறைய பேரை கதற விட்டுருக்காரு. சமீபத்தில் பிரதமர் மோடி அவர்களுடைய பிறந்த நாள் வந்துச்சுல, அதற்கு பிரைம் மினிஸ்டர் மோடிக்காக ஒரு பாடலை வந்து இசையமைத்து வெளியிட்டார். மோடிக்கு நான் வந்து ட்ரிபியூட் பண்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அப்பவே திமுக திகலாம் கதறிக்கு இருந்தாங்க. நேற்று ஜிவி என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய வீட்டு முன்பாக பட்டாசு வெடிக்கிறத வீடியோ எடுத்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு சோசியல் மீடியால. அதை பார்த்துட்டு நேற்றுலேருந்து இப்போ வரைக்கும் திராவிடியன் ஸ்டாக்ஸ் கதறிக்கு இருக்காங்க. ஒரு பக்கத்து டிஎம்சி உடைய எம்பி பட்டாசு வெடிக்காதீங்க, கிரீன் தீபாவளியை கொண்டாடுங்கன்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கத்து டிஎம்கே ஆதரவாளர்கள், இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் எல்லாருடைய நிலைப்பாடும் இப்படிதான் இருக்கு. வலதுசாரி சிந்தனையாளர்கள் பாஜகவினருடைய நிலைப்பாடு, நீங்க சுற்றுச்சூழலை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணீங்கன்னா எல்லா பண்டிகைகளுக்கும் உங்களுடைய கருத்து இப்படி இருக்கணும். ஒரு மத பண்டிகைகளுக்கு மட்டும் ஒரு மாதிரி பேசுறது, மற்ற மத பண்டிகைகளுக்கு வேற மாதிரி பேசுறது, இப்படி முரண்பாடுகளுடைய மொத்த உருவமாக இண்டி கூட்டணி இருக்காங்க அப்படிங்கிறது பாஜகவுடைய வாதம். நேற்று லால் சவுக்கு இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஒரு தரமான சம்பவம் நடந்திருக்கு. ஒரு காலகட்டத்தில் காங்கிரஸுடைய பீரியட்ல எல்லாம் லால் சவுக்குல தேசிய கொடி ஏத்துறதுக்கே ஒரு பயம், தீவிரவாதிகள் ஏதாவது பண்ணிடுவானுங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய லால் சவுக்குல நேஷனல் பிளாகை ஏத்துறதே பெரிய ஒரு டிபேட்டா இருந்துச்சு. ஆனால் இப்போ லால் சவுக்குல தீபாவளி செலிப்ரேஷன் நடந்திருக்குங்க. ஆர்டிகல் 370 அப்ரகேஷனுடைய சக்சஸ் இதுதான். லால் சவுக்கில் நேற்று தீபாவளி செலிப்ரேஷன் நடந்திருக்கு. 20,000 விளக்குகளை லால் சவுக்கில் ஏற்றி அங்கே இருக்கக்கூடிய ஹிந்து மக்கள்லாம் கொண்டாடி இருக்காங்க.
இந்த ஒரு ரீசனுக்காகவே பிரைம் மினிஸ்டர் மோடி அடுத்த வாட்டியும் PM ஆகணும் அப்படிங்கிறத பாஜகவினர் தெளிவாக சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்ன சாதனை வேணும்? ஜம்மு காஷ்மீரில் அதுவும் லால் சவுக்கில் ஒரு பக்கத்து தேசிய கொடியும் பறக்குது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தீபாவளி செலிப்ரேஷன்ஸும் நடந்துக்கு இருக்கு. இதை விட ஒரு சாதனை ஏதாவது இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு PM மோடிக்கு பாராட்டுகள் தெரிவிக்கிறதையும் பார்க்குறோம். இதெல்லாம் நேற்று நடந்த சம்பவம். மலேசியாவுடைய பிரைம் மினிஸ்டர் தீபாவளி கிரீட்டிங்ஸ் தெரிவிச்சிருக்காரு. அனைவருக்கும் வணக்கம் அப்படின்னு தமிழில் பேசி பிறகு தீபாவளி வாழ்த்த மலேசியாவுடைய PM சொல்லியிருக்காரு. மலேசியாவுடைய PM சொல்லியிருக்காரு. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய சில பொலிட்டீஷியன்ஸ் தீபாவளி வாழ்த்தே தெரிவிக்கலையே, டிவிக்கே தீபாவளி வாழ்த்து சொல்லலையே. மலேசியா பிஎம்ல இருந்து ஆரம்பிச்சு உலகத்தில் பல்வேறு மூலைகளில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. இந்தியராக இல்லாதவங்க கூட வாழ்த்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே தமிழகத்தை சேர்ந்த அரசியல்வாதிகள், முக்கிய கட்சியுடைய தலைவர்கள் ஒரு வாழ்த்து சொல்லியிருக்கலாம்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு பொதுமக்கள் நிறைய பேர் பதிவுகளும் போடுறாங்க. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.